இங்க எனக்கு அத பத்தி எல்லாம் தெரியாது. எனக்கு தெரிஞ்சாதான் சொல்லுவேன். இப்போ அது எங்கோ காலங்காத்தால டென்ஷன் பண்ண வந்திருக்கா.
யாருக்கா டென்ஷன் பண்ணதா? நான் ரொம்ப கோவத்துல இருக்கேன். இங்க பாரு, பைசா பிரிச்சுட்டு போய் நாளாச்சு. சும்மா போட்டுக்கிட்டு எனக்கு பணத்தை வீட்டுக்கு கொண்டு வந்து தர சொல்லு, இல்லைன்னு நடக்குதே வேற.
என்னத்த கடந்து புலம்பிக்கிட்டு போறா? இவள்கிட்ட எவன் பைசா வாங்குனா?
சும்மா பிள்ளைகள விட்டு பணத்தை வாங்கிக்கிட்டு பணத்தை திருப்பி தர மாட்டாளுவா.
ஆளு மண்டையும் பாரு, எங்க உள்ளவளா?
எம்மா கவுன்சிலரு நான் தான். நான் யார்ட்டையும் பணம் வாங்க சொல்லல. உங்கள்கிட்ட தேவைன்னா நானே வாங்கிக்கிடுவேம்மா. எதுக்கு நான் ஆள் விட்டு அதுவும் சின்ன பிள்ளைல விட்டு நூறு ஐம்பதுன்னு பிரிக்கணும்?
என்ன நல்ல தண்ணின்னு சொல்லி தானே அந்த பிள்ளையில வந்து பிரிச்சுட்டு இருந்தது. கவுன்சிலர் கேட்டாவன்னு என்னன்னே நீங்க
சொன்னா புரிஞ்சுக்கிடுங்கம்மா. நல்ல தண்ணி எல்லா தெருக்கும் நான் வச்சு கொடுத்துருக்கேன். அதுக்கப்புறம் எப்படி நல்ல தண்ணி நல்ல தண்ணின்னு? போங்க போங்க.
என்ன டீ இவர் இப்படி சொல்லிட்டு போறாரு? எல்லாத்துக்கும் காரணம் அந்த லட்சுமி அக்கா மோவாலும் கீதா அக்கா மோவானும் தான். அவிய தானே பைசா பிரிச்சுட்டு போனாவ. அவிய வீட்லயே போய் கேப்போம், எதுக்கு வாங்காத கவுன்சிலர் என்ன பின்னாடி திரியணும்? ஆமா அதுவும் சரிதான். எல்லாரும் வாங்க அங்க போவோம். இது என்ன ஏமாத்துவல? பார்க்க சின்ன பிள்ளைகளா இருந்துகிட்டு பைசா பிரிச்சு பிரிச்சு அவ்வளத்தையும் ஏமாத்திட்டுதுவா. வாங்கட்டி என்னன்னு அங்க போய் கேப்போம்.
எடி சவச்சு முதல்ல உரங்க விடுங்கட்டாங்க, தள்ளி வாங்கட்டி. ஆற மாற உரங்களா நீங்க பியான் இல்லாம இங்கே வந்து கிடந்தா இவ்வளவு வந்து நின்று கீறிக்கிட்டு கிடக்காளுவா.
என்னக்கா ஆள் ஆளுக்கு வந்து பைசா பைசான்னு கேக்குதிய, ஏன் மொவ எதுக்கு உங்கள்கிட்ட வாங்க போறான்? கீதா என்ன டென்ஷன் படுத்துக கீதா நீ. உன் மொவன் தான் நேத்தைக்கு நூறு ரூபாவா தாங்க நூறு ரூபாவா தாங்க நல்ல தண்ணி பைப் வைக்க போறாங்கன்னு சொன்னான். இப்ப கவுன்சிலர் கிட்ட போய் பைப்பு தண்ணி எங்கன்னு கேட்டா நான் பைசாவே கேட்கறேங்காரு. இங்காரு அறுத்து கிழிச்சு போடுவேன்.
ஏன் மொவ எதுக்கு அப்படி கேட்க போறான்? அட பியாகி எடுப்பாளுவ, இவ்வளவு நிப்பாட்ட மாட்டாளுவா வள இருக்குவா. அம்மா ஏடி ஏடி நூறு ரூபா வாங்கி அவ என்னட்டு செய்ய போறா? இதோடி ரெண்டாவது ஆள் வந்து கேட்டாச்சு. இவ்வளவு வர வேலை சொல்லி இல்லை, எவ்வளவு பாவப்பட்ட கடந்தானே அவன் மண்டியில கொண்டு முளை வச்சுட்டு அரைக்கிற சுவாலி பண்ணாங்கிட்டே போச்சு. நூறு ரூபா ஓவால வாங்கலாடி போட்டியாங்க.
உங்களுக்கு தெரியுமா ஆச்சி, இங்க சும்மா இருக்கேலா, அடிக்கிறதுக்கு அடியால கூட்டிட்டு வந்திருக்கா. லட்சுமிக்கு மாவனும் உன் மாவனும் தான் மட்டும் பைசா வாங்கினாலுவா. இரு நான் லட்சுமி வீட்டுக்கு போய் ஆடிக்கிட்டு வரேன்.
போ நல்ல குத்து பாட்டுக்கு ஆடிட்டு வா. ஆட போறாள் ஆட, அவ கொண்டையா பிடிச்சி தள்ளி விடுவா, போ வாங்கிக்கிட்டு வா.
நம்ம கிட்ட இருந்து பைசா வாங்கிட்டு நம்ம கிட்டே வாராளுவோ. என்னாச்சு, என் மவன் எதுக்கு இவ்வளோ பணம் வாங்க போறான்?
ஆமாட்டி, லட்சுமிக்கு மொபைலும்ல வாங்கியிருக்கா. ரெண்டு பேரும் பைசா வாங்கிட்டு எங்க பொருட்கட்சி பக்கம் போயிட்டாளோ?
பொறுக்காச்சி, என்னட்ட சொல்லாம போக மாட்டானே.
உனட்ட ஏன்னா நீ ரொம்ப கண்டிப்பு வாயில வருவு. பிள்ளைகளை கண்டிச்சு வளர்க்கணும். ரொம்ப கண்டிப்பு இதுல வளர்த்துட்டு கிடக்கா. என்கிட்ட சொல்லாம போக மாட்டான. அடிச்சு வளர்க்கணும். குண்டிகளை சேர்ந்து அப்பதான் பிள்ளைகள் ஒழுங்கா வளரும். என்ன லட்சுமி இதுல தான் வளர்க்கலாம். போ, உங்க லட்சுமி மவனுக்கு சேர்ந்து தானே வாங்கியிருக்கா. என்ன இளவனு போய் பார்ப்போம்.
சரி ஆச்சி.
யாராவது வாராளாடி? இல்லடி, இரு, பாக்கட்டு. மகேஷ் பையன் வாரான்னு பாருடி. யாருக்கிட்டயாவது மாட்டி நம்மளையும் சொல்லி கொடுத்துருவா. மகேஷ் வரல. எடி, நீ சத்தம் போட்டு அழாத. யார்கிட்டயாவது மாட்டிடுவ. உனக்கு இது தேவையாட்டி? அவிய கேக் வெட்டினா உனக்கு என்ன, வெட்டாட்டா உனக்கு என்ன? கடைசி பாரு, பிறந்த நாளே இல்ல அந்த மாமாக்கு. பைசாக்கு இப்ப பாரு, பயந்து பயந்து இருக்கிறதே மிச்சம்.
நான் உதவியாட்டு பண்ணலான்னு தான் நினைச்சேன். எல்லாரும் உடனே அந்த கவுன்சிலர் மாமாவை பாப்பாவன்னு தெரியாதுடி. எனக்கு பயமா இருக்குடி. எங்க அம்மைக்கு தெரிஞ்சனா என்னாவே?
சரி, அழாதடி. மகேஷ் போய் பார்க்கேன்னு தானே சொல்லியிருக்கா உங்க வீட்ல. கொஞ்சம் இரு, அவன் வரட்டும். நான் வேணா பத்திரலட்ச வீட்ல போய் சொல்லட்டுமா? அவிய பைசா இருந்தா தருவாங்க.
இருட்டிங்க, என்ன நடக்குதுன்னு பார்த்துட்டு போவோம்.
ஏன் விடுங்க, என் பாட்டிய பாட்டிய பேசி விட்டுட்டு வாங்க, விடுங்க.
நேருக்கு நேரா வாட்டி. ஏடி, பின்னாடி என்ன சிரிக்குது மாட்டிக்கா? திரும்ப நேரம்
உடப்பட்டி பணத்தை வாங்கி தட்டி உன் மவன்ட்ட. ஏட்டி அட்டி போடாதிய, பைசா கடைக்கு விடுங்கட்டி. என் பாட்டி உங்களுக்கு சேர்த்து நான் சண்டையா போடுறத புடிங்க பாட்டி. எனக்கு எங்க டீ கழியும்? எப்படி அது எடுப்பாலும் கடந்த அடியெல்லாம் போட்டுட்டு கிடக்காள் வயலுக்கு கீழே.
ஐயையே, யாச்சி.
என்ன டீ வாக்கிங்க? லட்சுமி இப்ப பார்த்தானு வை சண்டை அடி சண்டை பாதி கறி எடுத்து தின்னுருவா நம்மள. பேசாம பேருவோம் பட்டி. மவனை கட்டி போனா சாத்து முடி பைசா இவ்வளவு பேத்த வாங்கி என்ன திட்டான். ஒன்னும் சொல்ல வழி இல்ல. வா போவோம், கண்ணுல மாட்டிடாம. ஏடி உடுட்டி இவள இங்க நீ கையை எடுத்த உடனே உன் சங்க கடிச்சு துப்பிடுவேன். கையை எடுட்டி.
எவ்வளவு நேரம் ஆனாலும் பரவாயில்லை, நான் இப்படிதான் உன்னை பிடிச்சிருப்பேன். வந்திருக்காள் அவ்வளவு வேறு என்கிட்ட இருந்து பணத்தை பிடுங்கி திங்கிறதுக்கு.
நாங்களாட்டி வந்தோம்.
ஏட்டி பார்வதி, கைய உடைச்சு அடுப்புல வச்சிருவேன்.
ஏன் பியாகில போவாளுவ, என்ன அடி போடுவாளுவோ? எட்டி கூட இருந்தோம்னா அடுத்த அட்டி எல்லாம் நம்மளை மொச்சிருவாளுவோ. வந்துடு. எனக்கு என்ன வந்துட்டு நேற்று பத்து நாளைக்கு கேட்க உங்க பிள்ளைல திருந்துட்டு அந்த பைசா வாடகை இருக்கும். நீ பத்து நாள் வீட்டுக்கு வா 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 வா.
ஏட்டி உடுங்கட்டி, போனா போட்டு நூறு ரூபா தானே வாயில போட்டாச்சு. உடுங்கட்டி, சண்டை போடாதேட்டி.
யாத்தாடி ஆத்தா, என்ன அடி போடுதாவிய எல்லாரும். ஐயோ, நான் எப்படி அவ்வளவு பேருக்கு பைசாவை சேர்த்து கொடுத்து சண்டையை நிப்பாட்டுவேன்? இந்த பையன் வேற எங்க போனான்னு தெரியலையே. நேத்து அந்த மாமாக்கு பிறந்த நாளா இருந்தா கூட எனக்கு மனசாரி இருக்கும். கடைசி இவ்வளவு கஷ்டப்பட்டு பிறந்த நாள் கூட இல்ல, வேஸ்டா கேக்க தின்னுட்டு வந்திருக்கோம் எல்லாரும். இப்ப எல்லாரும் சந்தோஷமா இருக்க, நான் தான் அழுதுகிட்டு இருக்கேன். ஏட்டி பிளவரு, அவன் வாரானான்னு பாருடி. வாரானாட்டி, நீ இருடி கொஞ்ச நேரம். காலிஃப்ளவர், ஐயோ, காலிஃப்ளவர் எண்ணெய் குறைச்சி மஞ்சூரியன் செய்வது எப்படி? வீட்டில் இருக்கும் வத்தல் பொடி உப்பை வைத்து. நம்ம ஒண்ணு கேட்டா அது காலிஃப்ளவர் செடியில முளைக்கிறதுல தெரியுது. ஐயோ, இங்கிலீஷ்ல வேற சொல்லுது, எனக்கு ஒண்ணும் புரியவும் மாட்டேங்குது. கூட இருக்க சொல்லி பாப்போம். காலிஃப்ளவர், காலிஃப்ளவர் உருண்டை வெள்ளை காலிஃப்ளவர் எண்ணெய் இல்லாமல் உப்பு வத்தல் பொடி மட்டும் வைத்து மஞ்சூரியன், சைனீஸ் மஞ்சூரியன் செய்வது எப்படி?
Something went wrong. We please try later.
ஆமாட்டி, உனக்கு இப்போ குவாலிஃபிளவர்ல குஞ்சூரியா ரொம்ப முக்கியம் பத்து நாளி.
என்ன ஆச்சு? வாங்க, ஒரு காலிஃப்ளவர் முரட்டு காலிஃப்ளவர் ஆச்சு, நாற்பது ரூபா தான். நல்ல லாபம் பார்த்து வாங்கிட்டு வந்திருக்கேன். ம- மஞ்சூரியன் செய்யலான்னு பார்த்தா எலவாது வரவே மாட்டேங்குது. நான் ஒண்ணு சொன்னா அங்க செடியில முளைக்கிறது வருது.
ஆமா, இப்ப மஞ்சூரியன் தான் முக்கியம். என் மவனே அங்க உங்களால கஷ்டப்படுதா.
என்னத்த சொல்லுதா?
ஆ, நேற்றுக்கு ஒண்ணுமே இல்லாத பிறந்த நாளுக்கு ஒரு கிலோ கேக் வெட்ட தெரிஞ்சு ஞாபகம் இருக்குவா?
ஆமா, அவருக்கு பிறந்த நாள் கிடையாது. நம்ம நம்ம தெரியாம கேக் வெட்டினோம். அரை கிலோ கேக்கு. ஏன் ஒரு கிலோங்கிறியா? ஏன் என்னாச்சு?
ஆ, நொன்னையாச்சு. அங்க வாட்டிய போட்டு கிடக்கா. அந்த பிள்ளைகள் தெருவில் எல்லா விளையாட்டுக்கும் நல்ல தண்ணி பைப்பைக்கு கவுன்சிலர் கேட்டிருக்காரு, ஒரு வாரத்தில் வச்சு தந்துருவாருன்னு சொல்லி வாங்கியிருக்கா. எவ்வளோ ஒரு கவுன்சிலர்ட்ட துப்பு தலைக்கு நல்ல தண்ணிக்கு பைசாவை கேட்கணும்னு சொல்லி அவன் வீட்டில் கிடந்து ஒரே அட்டி இட்டியுமா இருக்கும். லட்சுமி கிட்டே ரெண்டு மூணு சி கீழா கிட்டே ரெண்டு மூணு பேரும் கேட்டுட்டாலும் அங்க லட்சுமி கடந்து பரத நாட்டி அடிச்சு கிடக்காட்டி.
லட்சுமியா? எ- எ- அத்தாடி, இந்த பிள்ளைக்கு எவன் இப்ப இந்த பிள்ளைக்கு கேட்டா பணத்தை லட்சுமி கடந்து குதிப்பாள. என்ன செய்யுதுக்கு?
என்ன கேக்குக்கா? ஒரு பெரிய தாம்பாளத்துல தேங்காய் பூ தட்டெல்லாம் வச்சுக்கிட்டு உ- உ- சூடத்தை போட்டு கும்பிட்டுட்டு வாங்கல. என்ன கேக்குன்னா இறங்கி வாட்டி அவள்கிட்ட போய் சொல்லுவோம், நமக்கு தான் வாங்கினான்னு. பாவம் அந்த பிள்ளைகள போட்டு தேடிட்டு கிடக்கா. அவங்க வந்திருக்கா, எல்லாரும் தூக்கி போட்டு மிதி மிதிட்டு மிதிக்கா.
நம்ம போய் கேட்டா இப்போ நம்மளையும் மிதிப்பா. ஏம்மா, இப்ப எப்படி இப்ப என்ன செய்யுதுக்கு? நான் அவகிட்ட எப்படி போய் கேட்பேன்? அவ அவளோலே அந்த பாடு படுத்திருக்கா. நமக்கு வாங்கி தந்தான்னு தெரிஞ்சது நம்மள கொன்னு தீத்துருவா, சோழிய பெருக்கிருவா இன்னைக்கு.
ஆமாட்டி, அதை தான் பெரிய இதை அவள்கிட்ட பேச்சு கொடுக்க முடியுமா?
என்கிட்ட வேற கையில அஞ்சு பைசா இல்லையோ, மோரில தூக்கி வீசலான்னு பார்த்தா என்ன செய்யுதுக்குன்னு தெரியலையே. ஏக்கா, முதல்ல யார்ட்டெல்லாம் வாங்குனான்னு பார்த்துட்டு அவியல்கிட்டயே போய் சொல்லுவாங்க. லட்சுமிட்ட நம்ம பேச முடியாது. பார்வதி அக்கா, வனசாக்கா, அவ வேற, அவியல்கிட்டயே கேட்பாங்க. இந்த பிள்ளைகளும் நம்ம உயிரை போட்டு வாங்குது. சரி, வாங்கும் போது அவன் வீட்டுல யார் யாரெல்லாம் நிக்கேன்னு பார்த்துட்டு வருவோம். அங்க அடிட்டி ஒன்னாலதான் எல்லாமே. உங்க நாலஞ்சு பேர் நின்னு ஒத்தால உங்க அம்மா அவ்வளவு பேரையும் போட்டு மிதிச்சு தள்ளுதாவ. உங்க கையில மட்டும் மாட்டுனு நீ அவ்வளவுதான். நல்ல ஆளு. உனக்கு எவன் நீ மாட்டினது இல்லாம என்னையும் சேர்த்து மாட்டி விட்டு என்ன நடக்கும்? நான் பேசாம பத்தாலத்துக்கு போன் பண்ணி சொல்ல போறேன். நம்மளால இனி பைசா பெரட்ட முடியாது. அந்த அத்தை நினைச்சாதான் முடியும். அவிய பைசா கொடுத்து சண்டையை தீக்கிட்டு. ஆமாடா, அதுதான் சரியான வழி. நீ போன் பண்ணு. என்னனாலும் பண்ணி எங்க அம்மிட்ட இருந்து எனக்கு அடிபட்டு விழுந்துடக்கூடாது. போன் போகுதானே?
அம்மா நடக்கவா கழுவி எனக்கு கேட்டு கீழே சீக்கிரம் வாடியாட்டி.
ஹலோ, ஆமா, எல எல, நீங்க ஒரு நடத்திய நாடகம் இருக்க மோரில வச்சு குத்தி விட்டு எவ்வளவு பணம் கேட்டான்? அவ்வளோலா வந்து பைசாவை தந்து உயிரை வாங்கிட்டு இருக்குதியா. எத்த எல்லாம் அந்த ஊதாவாலதான். எத்த ஏதாவது பண்ணுங்க. லட்சுமி எத்த சண்டை போட்டுட்டு இருக்கவ எங்க அம்மையெல்லாம் பார்த்தவன அடிப்பாவ. ப்ளீஸ் ப்ளீஸ், மோரக்கட்ட வயில நான் அங்கதான் போறேன். என்னத்தையும் சொல்லி சமாளிச்சுட்டு வரேன். இனிமேலாச்சும் எவ்வளவு வீட்டு நடக்கிட்ட வரணும், கால அறுத்து போடுவேன். போன வைங்கள, இருக்க டென்ஷன்ல இது வேற. சீக்கிரம் வாங்க ஆச்சி.
ஏட்டி, சீக்கிரம் வாட்டி கீழே உருளுவா கடந்துக்கிட்டு.
ஏட்டி, அந்த அத்தை அங்கதான் போயிட்டு இருக்காவலாம். போயிட்டு என்ன ஏதுன்னு பார்த்துட்டு சொல்லுவாவலாம். நம்ம அது வரைக்கும் வெளியில போக வேண்டாம். அது பேசிக்கிட்டேன்னு சொன்னாவ. சண்டை முடிஞ்சிருமா? எல்லாத்தையும் சரி பண்ணாதான் நான் வீட்டுக்கு போவேன். இல்லைன்னா எங்க அம்மா என்ன கொன்னுருவா. இப்ப நல்ல வாய்க்கிலேயே பேசு. பைசா உங்ககிட்ட வாங்கும்போது எனக்கு தெரியாதாட்டி. ஒப்பாரி ஊதா எல்லாத்துக்கும் ஆ ஊன அழுதுருவா. போட்டி எங்கிட்டு.
சரி போட்டு போட்டு ஏக்கா, ரெண்டே நாள்ல எனக்கு பைசா திருப்ப தந்திருக்கணும். நூத்தி இருபது ரூபா எனக்கு இருந்து எழுபது ரூபா வாங்கியிருக்கா. ஏட்டி என்கிட்ட இருந்து ஐம்பது ரூபா வாங்கியிருக்கிட்டு இந்த பிள்ளைகளுவா. சரி சண்டை போடாதீங்க, பிரிச்சு கொண்டு போங்க. அப்ப நான் மட்டும் இழுச்ச வாயா என்கிட்ட இருந்து நூத்தி எண்பது ரூபா வாங்கியிருக்குதுவா. ஏடி தள்ளி போட்டி, சண்டைய சமாதானம் பண்ண அடிச்சிட்டு கிடக்க போட்டி. சரி சரி போட்டு போட்டு வாங்க, ரெண்டு நாள் டைம் கொடுத்துருக்கோம்ல, பைசா வந்துருவாங்க.
எனக்கு இப்படி சண்டை போடுதாலும் ஐயா அத்தி நான் போறேன்.
என்னக்கா செய்ய?
ஏடி மனசா பார்வதி மீனாட்சி இருக்கோம், எத்தனை பேர் நீ என்னமோ. லட்சுமிகிட்ட பேசினா ஒன்னும் ஆகாது, அடிச்சு நம்மள சின்ன போடுவா. நேரம் இவ்வளவு எல்லாரும் வீட்டுல போய் பைசா தரேன்னு சொல்லிட்டு வருவா. வா.
ஆமாச்சி, இதுக்கு விளங்கி நின்னா சரிப்படாது. குரல் கேட்டாலே கும்மிடுவா. வாங்க ஓடிடுவோம். நான் இல்ல
நின்னுக்கிட்டு நான் வர முடியும். பைசா வாங்கி வச்சுக்கிட்டு பணம் வச்சுட்டு கிடக்க. ரெண்டு நாள்ல பணம் வரலன்னு அதுக்கப்புறம் இருக்கு.
ஏடி, நீ ஓடாததுக்கு நின்னுட்டு உனக்கு இருக்கு.
பாட்டி சரி சரி அக்கா வாக்கா. உடட்டி நீ முதல்ல விடு.
ஏட்டி என்னட்டி என்னைய விட்டுட்டு எல்லாம் அவளை போயிட்டிய? ஏ லட்சுமி, ஏட்டி கையெடுத்து அடிப்பியாட்டி?
உடியளவிடி. அடிக்க நான் ஆம்பளை பேர் போவாங்க.
எம்மாடி நான் இல்ல, இவ ஒரு அடிக்கு தாங்குவேனா?
வரட்டு நான் பெத்த கழுதை. எல்லாவள்கிட்ட இருந்து கடன் வாங்கி அங்க கூத்தாடிட்டு கிடந்திருக்கா. வாட்டி நீ வீட்டுக்கு.